எங்கே அமைதி, எங்கே ஆனந்தம், எங்கே சந்தோஷம் என்று தேடுபவர்களா? வாருங்கள், உங்களுக்கு ஒரு அற்புதமான கோவிலை காண்பிக்கிறேன். ஆன்மீக அன்பர்களுக்கு மட்டுமல்ல, கலைப்பிரியர்களுக்கும் வினோத சஞ்சாரிகளுக்கும் ஏற்ற இடம் Bylakuppe. இந்தியா என்றாலே நம் நினைவுக்கு வருவது கோவில்களும் மடாலயங்களும். ஆனால் திபெத்தின் அழகையும் அமைதியையும் வெளிப்படுத்தும் ஒரு பொற்கோவில் Karnataka மாநிலத்தில் உள்ளது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? Karnataka மாநிலத்தில் மடிகேரிக்கு அருகில் உள்ள அமைதியான ஆன்மீகம் நிறைந்த ஒரு துற உலகம் அதுதான் Bylakuppe தங்கக்கோவில். Namdroling Monastery திபெத்திய தங்கக்கோவில் இந்தியாவில் உள்ள பெரிய பௌத்த மடாலயங்களில் இதுவும் ஒன்று. மதங்களின் நிலைகளை கடந்து தியானத்தில் அமர்ந்து அமைதியும் ஆன்மீகத்தையும் சந்திக்கும் இடம் Bylakuppe. இது குஷால் நகரிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த Golden Temple வளாகத்தில் 16,000 திபெத்தியன் அகதிகளும் 600 பௌத்த துறவிகளும் வசிக்கிறார்கள். Namdroling மொனாஸ்ட்ரியின் நுழைவாயிலே திபெத்தியன் ஸ்டைலில் கட்டப்பட்ட 4 நிலையுள்ள கோபுரமும் அதன் மேல் புத்த மத கோட்பாடுகளை குறிக்கின்ற அடையாளங்களை உடைய ஒரு சக்கரமும் அமைந்துள்ளது. அதை சுற்றி ஒரு அழகிய பூங்காவனமும் உள்ளது. இந்த தங்க கோவில் ஸ்ரீ புத்தனுக்காக உருவாக்கப்பட்டது. ஸ்ரீ புத்தன் நடுவில் இருக்க ஒரு புறத்தில் அமிர்தயாஸ் என்ற யோகியும் மறுபுறத்தில் பத்ம சம்பவா என்ற யோகியும் தியான நிலையில் அமர்ந்துள்ளனர். இந்த கோவில்கள் காலையில் 9 மணி முதல் மாலையில் 6 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு வருகை தருபவர்கள் அமைதியாக இருந்து தியானம் செய்யலாம் அல்லது அங்கு உள்ள ட்ரம்களை, மெடிடேஷன் ட்ரம்களை உருட்டலாம். இந்த தியான ட்ரம்முகளை உருட்டுவது புத்த மத மந்திரங்களை சொல்வதற்கு இணையாகும் என்று கூறுகிறார்கள்.
இந்த நம்ட்ரோலிங் மொனாஸ்ட்ரிக்கு செல்வதற்கு முன்பு இந்த கோவிலினுடைய சிறப்புகளை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். இந்த கோவிலுக்குள் செல்ல கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டாம். இங்குள்ள புத்தர், அமிர்தயாஸ், பத்மசம்பவாவினுடைய சிலைகள் பொன்னால் செய்யப்பட்டவை. அது மட்டுமல்ல, அவை 60 அடி உயரமும் கொண்டவை. இந்த கோவில்களின் சுவர்கள் முழுவதும் அழகிய திபெத்திய தங்கா ஓவியங்களால் வரையப்பட்டுள்ளன. அந்த ஓவியங்கள் புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய தத்துவங்களையும் அது சம்பந்தமான புராண கதைகளையும் விரிவாக விளக்கிச் செல்கிறது. இந்த கோவிலின் சுற்று வழிகளிலெல்லாம் பெரிய செம்பினால் ஆகிய ஜப சக்கரங்கள் உள்ளன. அவற்றை சுழற்றியபடி மக்கள் மந்திரங்களை கூறுகிறார்கள். இது புண்ணியத்தை சேர்க்கும் என்றும் நம்புகிறார்கள். இதோ நாம் பார்க்க போவது திபேத்தில் உள்ள ஒரு மடாலயத்தினுடைய அமைப்பாகும். திபேத்தினுடைய காட்சி அமைப்பை அங்குள்ள வீடுகளையும் அப்படியே உருவாக்கி சிறிய வடிவில் அமைத்திருக்கிறார்கள். இது மிகவும் அற்புதமான ஒரு காட்சியாக இருக்கிறது. புத்த மத பிட்சுக்கள் அந்த அமைப்பை வணங்கிச் செல்கிறார்கள். அது அவர்கள் திபேத்தை வணங்குவதற்கு சமம் என்று கருதுகிறார்கள். உலகிலேயே திபெத்தியன் புத்திசத்தில் உள்ள நைங்கமா என்ற கொள்கையை படிப்பிக்கின்ற கலாசாலை இங்குதான் உள்ளது. இங்கு ஆயிரக்கணக்கான ஆண் துறவிகளும் பெண் துறவிகளும் வசிக்கிறார்கள். சிறு வயது முதலே பிள்ளைகளுக்கு புத்திசத்தை மடத்தில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த அழகிய இளம் துறவிகளை பாருங்கள். எவ்வளவு அழகு, எவ்வளவு இனிமை. அவர்கள் மந்திரம் சொல்லுகின்ற அழகை இன்று முழுவதும் இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அத்தனை அழகு. இக்கோவிலில் காலையிலும் மாலையிலும் பௌத்த துறவிகள் அவர்களுடைய இசைக்கருவிகளுடன் வேத மந்திரங்களை முழங்குகிறார்கள். அது இங்கு ஆன்மீக அலையை உருவாக்குகிறது. இங்குள்ள வண்ணமயமான சுவர் சித்திரங்கள் புத்த மதத்தினுடைய பல கதைகளை விவரிக்கின்றன. நமக்கு புரியவில்லை என்றாலும் இது ஏதோ அந்த மதத்தில் உள்ள தேவதைகளையும் அசுரர்களையும் நடன மாதர்களையும் பல இலக்கிய கதைகளையும் குறிப்பவையாக உள்ளன.
இந்த மடாலயத்தில் மொத்தம் 3 கோவில்கள் உள்ளன. ஒன்று பெரியதும் 2 சிறியதும் ஆகும். அதில் எல்லாவற்றிலும் புத்தருடைய சிலைகள்தான் காணப்படுகின்றன. இந்த மடாலயத்தில் மொத்தம் 3 கோவில்கள் உள்ளன. ஒன்று பெரியதும் 2 சிறியதும் ஆகும்.
இந்த கோவிலில் புத்தருக்கு இரு புறமும்
அதில் எல்லாவற்றிலும் புத்தருடைய சிலைகள்தான் காணப்படுகின்றன. 2 2 வீதம் 4 துறவிகள் அமர்ந்திருக்கிறார்கள். இதனுடைய தத்துவம் என்னவென்று தெரியவில்லை. இங்கு கைடும் கிடையாது. அவர்களுடைய பாஷையும் நமக்கு புரிவதில்லை. இந்த கோவில் சித்திரங்கள் முழுவதும் சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, நீலம், கடும் பச்சை போன்ற ஆழ்ந்த நிறங்களை கொண்டு தீட்டியுள்ளார்கள்.
அதனால் அவை அனைத்தும்.
வருபவர்களுடைய கவனத்தை மிகவும் கவர்கிறது. எல்லா இடத்திலும் சைலன்ஸ் என்ற போர்டு வைத்துள்ளார்கள். அதனால் வருபவர்களும் அமைதியை காத்து தியானம் புரிகின்றார்கள். இந்த கதவின் கைப்பிடியை பாருங்கள். அதில் கூட எத்தனை நுணுக்கமான வேலைப்பாடுகள். ஒவ்வொரு கைப்பிடியும் ஒவ்வொரு விதமாக அமைந்திருக்கிறது. அதில் ஏதோ சங்கிலியும் கலர் துணிகளும் கட்டி வைத்துள்ளார்கள். இந்த வளாகத்திற்குள் 3 கோவில்கள் உள்ளன. அதில் மூன்றிலும் புத்தர் முதன்மையானவராக இருக்கிறார். மூன்றிலும் அமைப்பு ஒன்றாக இருந்தாலும் அடிப்படையில் ஏதோ சில வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. அவை என்னவென்று நமக்கு தெரியவில்லை. இவையெல்லாம் புத்த மத கதைகள் சித்திரங்களாக வரையப்பட்டுள்ளன.
புத்த துறவிகள் இருந்து பிரார்த்தனை செய்கின்ற இடம். அவர்கள் உபயோகிக்கின்ற மேசைகள், விரிப்புகள், இசைக்கருவிகள். இறுதியாக நாம் முக்கியமான கோவிலுக்குள் வந்துவிட்டோம். இந்த கோவிலுக்கு முன்னால் கரடி போன்ற ஒரு வினோதமான பொம்மை இருக்கிறது. அது என்னவென்று தெரியவில்லை. நம்முடைய இந்து கோவிலில் இருக்கக்கூடிய யாழியாக இருக்கலாமோ என்னவோ. மூலக்கோவிலின் நுழைவாயிலில் 3 வாதில்கள் உள்ளன. மூன்றின் வழியாகவும் புத்தரை காணலாம். நடுவில் ஸ்ரீபுத்தர் அமர்ந்திருக்க ஒரு புறத்தில் அமிர்தயாஸ் என்ற யோகியும் மறுபுறத்தில் பத்ம சம்பவா என்ற யோகியும் இருக்கின்றனர். இச்சிலைகள் 60 அடி உயரம் கொண்டது, தங்கத்தால் ஆனது. உள்புறம் தெய்வீக கலையுடன் விளங்குகிறது. அமைதி, ஆனந்தம், அற்புதம். இங்கு வருபவர்கள் சிலைகளுக்கு முன்னால் இருந்து புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார்கள். குருவிகளினுடைய ஒலி அல்லாமல் வேறு ஒலி ஒன்றும் இங்கு இல்லை. அத்தனை அமைதி இங்கு நிலவுகிறது. மேற்கூரையிலும் சுற்றுப்புறத்திலும் நூற்றுக்கணக்கான சித்திரங்கள் இருக்கின்றன.
புத்தனை வணங்கிவிட்டு நாம் வெளியே வருகிறோம். கோவிலுக்கு பின்னால் பிள்ளைகள் படிக்கின்ற குருகுலம் இருக்கிறது. துறவிகளுக்குள்ள மடாலயங்கள் இருக்கின்றன. முதியவர்கள் தங்குகின்ற இடமும் இருக்கின்றன. ஏதோ ஒரு அற்புத உலகத்திற்குள் இருந்த உணர்வு நம்மை ஆட்கொள்கிறது. வீடியோவை தொடர்ந்து பார்த்ததற்கு நன்றி. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் இனியும் நம்.